பிரஷர் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, சத்தான உணவு. முழு தானியங்கள், ஒல்லியான புரதங்கள், பழங்கள், காய்கறிகள், குறைந்த கொழுப்புள்ள பால் பொருட்கள், பொட்டாசியம் நிறைந்த உணவுகள், வாழைப்பழம், ஆரஞ்சு, கீரை போன்றவற்றை அதிகம் உட்கொள்ளவும். இரண்டு, உடற்பயிற்சி. நடைபயிற்சி, ஓட்டம், சைக்கிள் ஓட்டுதல் போன்ற உடற்பயிற்சிகளில் ஈடுபடவும். Wall squats, wall squats, plank, plank போன்ற பயிற்சிகளும் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். மூன்று, மன அழுத்தம் குறைப்பு. தியானம், யோகா, சுவாச பயிற்சிகள் போன்ற மனதை அமைதிப்படுத்தும் செயல்களில் ஈடுபடவும். நான்கு, போதுமான தூக்கம். ஒவ்வொரு இரவும் போதுமான தூக்கம் பெறவும். ஐந்து, உப்பு, சர்க்கரை, கொழுப்பு. சோடியம், நிறைவுற்ற கொழுப்புகள் அதிகம் உள்ள பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை பானங்கள், சிவப்பு இறைச்சி போன்றவற்றை தவிர்க்கவும். ஆறு, ஆரோக்கியமான கொழுப்புகள். வெண்ணெய், கொட்டைகள், விதைகள், ஆலிவ் எண்ணெய் போன்ற மூலங்களிலிருந்து ஆரோக்கியமான கொழுப்புகளை உட்கொள்ளவும். ஏழு, மெக்னீசியம். மெக்னீசியம் நிறைந்த உணவுகள், பச்சை இலை காய்கறிகள், விதைகள், கொட்டைகள் அதிகம் உட்கொள்ளவும். எட்டு, நார்ச்சத்து. நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை பருப்பு, பயறு, பழங்கள், காய்கறிகள் அதிகம் உட்கொள்ளவும். மற்றும் ஒன்பது, உணவருந்திய பிறகு நடைபயிற்சி. உணவருந்திய பிறகு பதினைந்து நிமிடங்கள் நடைபயிற்சி மேற்கொள்ளவும். பிரஷர் வராமல் இருக்க என்ன செய்யக்கூடாது? ஒன்று, உப்பு. அதிக உப்பு உட்கொள்ளக்கூடாது. இரண்டு, மன அழுத்தம். மன அழுத்தத்தை அதிகப்படுத்தக்கூடாது. மூன்று, போதுமான தூக்கம் இல்லாமை. போதுமான தூக்கம் பெறாமல் இருக்கக்கூடாது. நான்கு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை பானங்கள் போன்றவற்றை அதிகம் சாப்பிடக்கூடாது. மற்றும் ஐந்து, சிவப்பு இறைச்சி. சிவப்பு இறைச்சி, கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடக்கூடாது.